சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நாம் காண இருப்பது சனி செவ்வாய் இணைவு மற்றும் சனி செவ்வாயுடைய பார்வை, இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதுதான் இந்த காணொலியின் வாயிலாக நாம் பார்க்க போகிறோம். ஜோதிடத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய பாவர் என்றால் சனியும் செவ்வாயும் தான். இந்த மிகப்பெரிய பாவங்கள் ரெண்டும் இணையும் போது, இணையும் எந்த பாவகத்தில் அவர்கள் இணைகிறாரோ அந்த பாவகம் கண்டிப்பாக நசுக்கப்படும், அந்த பாவகம் பாதிக்கப்படும். அதே போல இந்த ரெண்டு பாவரும் இணைந்து எந்த பாவகத்தை பார்க்கிறார்களோ, எந்த ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும் அல்லது ரெண்டு சாசமாக இருந்து பார்ப்பார்கள்ல, அவர் நேருக்கு நேராக பார்க்கும்போது சனி அந்த செவ்வாய் இருந்து சனியை பார்க்கிறார்கள், அந்த பாவமும் பாதிக்கப்படும். சனி இருந்து சனி செவ்வாயை பார்க்கிறார்கள், அந்த எங்கே செவ்வாய் இருக்கிறோ அந்த பாவம், அந்த இரண்டு பாவங்களுமே பாதிக்கப்படும். அதே போல சனியுடைய பார்வையை வாங்கிய செவ்வாய்க்கு 4 7 8, 4 7 8 பார்வையில் உள்ளது. சனிக்கு 3 7 10 பார்வை. இங்கே ஜோதிடத்தை பொறுத்தவரை 3 கிரகங்கள் தான் சிறப்பு பார்வை உண்டு. ஒன்று குரு, ஒன்று செவ்வாய், இன்னொன்று சனி. குருவுக்கு 5 7 9, சனிக்கு 3 7 3 10 சிறப்பு பார்வை. அதுதான் செவ்வாய்க்கு 4 8 சிறப்பு பார்வையாக உள்ளது. இங்கே சனியுடைய பார்வையை வாங்கிய செவ்வாயுடைய பார்வை கெடுதல் செய்தால் கூட ஒரு அளவுக்கு செய்யும், ஒரு அளவுக்கு பாதிக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் சனியுடைய பார்வையை வாங்கிய செவ்வாய் சர்வநாசம். அதே போல சனியுடைய பார்வையை தாக்கத்தை விட செவ்வாயுடைய பார்வையை வாங்கிய சனியுடைய பார்வை தரக்கூடிய தாக்கம் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். நான் கண்டவரை சனியுடைய பார்வையை வாங்கிய செவ்வாய் எங்கே பார்க்கிறாரோ அந்த பாவம் பெரிய அளவில் பாதிக்கப்படுது. அவர் தனியாக இருந்து பார்ப்பதை விட பார்க்கும்போது அந்த பாகம் பெரிதாக பாதிக்கப்படுவதில்லை. ஆனால் சனியுடைய பார்வையை வாங்கி அவர் பார்க்கக்கூடிய அந்த பாவகம் மிக கடினமாக அந்த பாவகம் பாதிக்கப்படும். அது எந்த பாவகமோ அந்த பாவகம் பாதிக்க. அதே போல செவ்வாயுடைய பார்வையை வாங்கிய சனி, சனியுடைய பார்வை சர்வநாசம் என்றாலும் கூட இங்கே செவ்வாயுடன் பார்வையை வாங்கி பார்க்கக்கூடிய அந்த சனி மிகப்பெரிய கொடுமையான தாக்கங்களை அந்த பாவங்களை எந்த பாவகத்தை பார்க்கிறாரோ அந்த பாவகம் முழுமையாக வலுவிழந்து விடுகிறது. அது புத்திர பாக்கியமாக இருக்கலாம், புத்திரஸ்தானமாக இருக்கலாம், ஏழாம் இடம் கலத்தஸ்தானமாக இருக்கலாம், எந்த பாவமாக இருக்கலாம், அந்த பாவகம் கண்டிப்பாக அந்த பாவகம் வலுவிழக்கும். அப்போது இந்த சனி செவ்வாய் இணைந்து எந்த பாவகத்தை பார்த்தாலும் அந்த பாவகம் பாதிக்கப்படும், அந்த அவர்கள் இருக்கக்கூடிய அந்த பாவமும் பாதிக்கப்படும். அதே போல சனியுடைய பார்வையை வாங்கி செவ்வாய் 4ஆம் பார்வையாக 7ஆம் பார்வை 8ஆம் பார்வை எங்கெங்கே பார்க்கிறாரோ அந்த பாவகம் கடுமையாக பாதிக்கப்படும். அதே போல அந்த செவ்வாயுடைய பார்வை வாங்கிய சனி பார்க்கக்கூடிய 3 7 10 பாவகங்களும் கண்டிப்பாக பாதிக்கப்படும். ஓகே, இந்த செவ்வாயும் சனியும் இணைந்து விட்டாலே இணைவா, ஒரே கட்டத்தில் இருந்தால் இணைவா? அப்படி அல்ல. இந்த சனி செவ்வாய் இணையும் போது ஒரு 5 டிகிரிக்குள்ள, ஒரு 5 டிகிரிக்குள்ள அவங்க ரொம்ப க்ளோஸாக இணையும் போது தான் அதோடைய தாக்கங்கள் மிக அதிகமாக இருக்கும். 5 டிகிரிக்குள்ள இப்போ ஒரே ராசியில் செவ்வாயும் சனியும், இது செவ்வாய் இது சனி, இவர்கள் இடையில ஒரு 5 டிகிரி கேப்பில் ரெண்டையும் இணையும் போது அவருடைய தாக்கங்கள் மிக அதிகமாக இருக்கும். 5 டிகிரிக்கு அப்பால் போயிட்டாவே மிகப்பெரிய தாக்கங்கள் இருக்காது. அந்த தாக்கத்துடைய தன்மை குறைவாகத்தான் இருக்கும். அதுவும் 13 டிகிரி விலகிட்டாங்கன்னா அவங்க இணையவே இல்லை. 13 டிகிரியை விலகிட்டாங்கன்னா எந்த கிரகமாக இருந்தாலும் சரி அந்த கிரகம் இணையவே இல்லை. அதே பார்வை போதும் அப்படித்தான். ஒரு 5 டிகிரிக்குள்ள பார்க்கும்போது அவருடைய பார்வை பெரிய தாக்கமாகவும், அதை விலகி செல்லும்போது அந்த பார்வையுடைய தாக்கம் மிகப்பெரிய அளவில் இருக்காது. ஆனால் இந்த சனி செவ்வாய் இந்த இணைவை குரு இயற்கை சுபராகிய குருவோ சுக்கிரனோ இணைந்து விட்டால் இந்த மைனஸ் எல்லாம் ப்ளஸ்ஸாக மாறிடும். அப்போ இவர்கள் பார்க்கக்கூடிய அந்த பாவங்கள் வலுப்பெறும், நன்மையை அடையும். இவங்க சனி செவ்வாய் இணைஞ்சிருக்காங்க. இயற்கை சுபராகிய குருவோ சுக்கிரனோ கூட இணைவது அல்லது அவர்கள் பார்க்கும்போது இந்த பாவத்துவ தன்மை அகற்றப்பட்டு சுபத்தன்மை பெற்று அந்த சனியும் செவ்வாயுடைய பார்வைகள் மிக நல்ல பலன்களை தரும். சனி செவ்வாய் இணைவு என்பது அவர்கள் மட்டும் இணையும் போது கண்டிப்பாக மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். நாளை நாம் சனி செவ்வாயுடைய பார்வையிலும் விதி விலக்கு இருக்கு. சில ராசிகளில் சனி செவ்வாய் இணைந்திருந்தாலும் நல்ல பலன்கள் நடக்கிறது. சனி செவ்வாயும் பார்த்து கொண்டாலும் மிகப்பெரிய அந்த திசைகளில் பொருளாதார முன்னேற்றம் பெறக்கூடிய ஜாதகங்கள் எத்தனையோ இருக்கிறது. அந்த குறிப்பின் மூலியமாக நாளைக்கு நாம் சனி செவ்வாயுடைய இணைவில் எந்த ராசியில் இருந்தால் இந்த பலன்கள் கெட்ட பலன் இருக்காது, விதிவிலக்கு என்பதையும் நாம் நாளைய காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதிட நிலையம், காரைக்குடி.